கலைப்படைப்பு ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வந்து பார்க்கலாம், ரசிக்கலாம். பெரிய மாற்றம் கொண்டு வரணும் இதுன்னா கண்டிப்பாக அது வந்து அரசியல் தான். அதனால அரசியல் கேட்கிறோம். வருங்காலத்துல எல்லாரும் சொல்றாங்க நீலம் வந்து கண்டிப்பா ஒரு பெரிய அரசியல் அமைப்பா ஒரு அஞ்சு வருஷத்துலயும் பத்து வருஷத்துலயும் மாறும். ரஞ்சித் சார் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியா தமிழகத்துல ஒரு முக்கியமான ஆளாக இருக்குன்னு ஒன்று இருக்கு, அது நடக்குமா? அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, மாரி செல்வராஜ் சார் வந்து வரும் தேர்தலே அடுத்த தேர்தல் தூத்துக்குடி மாவட்டத்தில் கன்பார்ம் எம்எல்ஏ அப்படின்னாங்க. அது நடக்க வாய்ப்பு இருக்கா? உங்க மனசுல என்ன இருக்கு அரசியல்?
நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். கமிட்மெண்ட் நாலு நாலு கமிட்மெண்ட், முக்கியமான கமிட்மெண்ட் இருக்கு, நாலு முடிக்கணும்.
இல்ல ஒரு வருங்காலம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அரசியல்
எனக்கு வந்து உண்மையாக சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறதான், எனக்கு டைரக்ஷன் பயங்கரமான போகுது. என் லைஃப்பில் வந்து ஆர்ட் ஃபார்ம் வந்து பயங்கரமான போகுது. நான் வந்து இப்போ என்ஜாய் பண்ணி இந்த சினிமா வேகமாக எடுத்துக்கிட்டேன். டேரக்டே திட்டுவார் நீ ஏன்டா இவ்வளோ வேகமாக படம் எடுக்கிற அப்படின்னு சொல்லி. ஏன்னா கிட்டத்தட்ட நான் வந்து இடையில கொரோனா ரெண்டு வருஷம் ஷூட்டிங் கிடையாது. ஆனாலும் இந்த கேப்பில் நான் அஞ்சு படம் எடுத்து முடிச்சிட்டேன். ஏன்டா கொஞ்சம் மெதுவாக வேலை பாருங்க அப்படின்னு. ஏன்னா என்னால் வேலை பார்க்காம இருக்க முடியாது, நான் வேலை பார்த்துட்டே இருக்கேன். எனக்கு பயம் என்னென்ன அப்படின்னா, எனக்கு அது சின்ன வயசுலேருந்தே இருக்கிற பதட்டம், ஏதாவது நடந்துருமோ, நம்ம இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற பதட்டத்தில், சீக்கிரமாக நம்ம இந்த கதையெல்லாம் சொல்லி முடிக்கணும் அப்படிங்கிற பதட்டத்தில் நான் ஓடிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு பதினஞ்சு கதைகளாவது என் மைண்டில் இருக்குது. அந்த பதினஞ்சு கதைகளையாவது அட்லீஸ்ட் நான் வந்து சொல்லி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு
கூப்பிட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆளுங்கட்சியிலயோ ஒரு
ஆ அதான் சொல்கிறேன். நான் எனக்கு சினிமாங்கிறது ஒரு பெரிய சினிமாங்கிறது உச்சமாக பார்க்குறேன் நான்.
ரஞ்சித் சார் அதுக்கு மாத்திரம் சொல்லுங்க, நீலம் வந்து வருங்காலம்.
அவர் இல்லை, எனக்கு அவர் இப்போவே கிட்டத்தட்ட வந்து ஒரு அவர் அவர் நான் கேட்பேன் சிரிப்பார். ஆனால் அது அந்த சிரிப்பு வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது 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 பதிலாக தான் எடுத்துக்கிறேன். அவருக்கு அந்த அவர் வந்து நிச்சயமாக அவர் வர வர்றதுக்கான எல்லா தகுதியும் உடையவர், வரவும் செய்வார். அவர் பயப்பட மாட்டார். பயப்பட மாட்டார்னா அவர் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாரு. நிச்சயமாக களத்தில் இறங்குவார்.
சார், இப்ப பல ஆண்களுக்கு மத்தியில ஒரு பெண்ணை ஆட விட்டு அதை ரசிக்கிறது என்ன மாதிரியான மனநிலை தெரியலன்னு ஒரு இன்டர்வியூல நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா வர நிறைய சாங்ஸ்ல உங்களோட அந்த டைலாக் எடுத்து போட்டு பின் பண்றாங்க. சேம் டைம் நீங்களே கர்ணன் படத்துல மஞ்சனத்தி புராணத்துல அது மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வரும்.
அங்கே ஆண்களும் ஆடி இருப்பாங்க.
இப்ப அதே நேரம் இப்ப அந்த விஷயங்களை பேசுறாங்க. வரக்கூடிய பெரிய படங்கள்ல
இல்லை, அங்கே அந்த அது வந்து ஆண்களும் ஆடுவாங்களே கூட, தனு அந்த குழுவிலேயே இருப்பாங்களே, ஆட்டக்கார குழுவிலேயே வந்து ஒரு குழுவாக இருப்பாங்க அவங்க.
தனுஷ் ஆடுவாரு.
அது வந்து ஆட்ட, அது வந்து ஒரு கலை, ஒரு குழுவாக இருப்பாங்க. அங்கே ஆடுறவங்க இருப்பாங்க, பாடுறவங்க இருப்பாங்க, அது ஒரு டீம் குழுவாக இருப்பாங்க.
சார் உங்களுக்கு தனி
சார், கற்றது தமிழ்ல நீங்க ஒரு சீன் சொல்லியிருப்பீங்க. வேற வேற சொல்ல ஒரு கேட்பாரு டுவெல்த் நீங்க ரெண்டாம் மணி நாலுன்னு சொல்லுவீங்க. அப்படியே கட் பண்ணா தமிழ் சினிமாவில் நாலு படம் பண்றீங்க, சென்டம் வாங்கிட்டீங்க. இத்தனை வருஷம் பயணத்துல உங்களோட நீங்க கத்துக்கிறதும் பெற்றதும் இழந்தது என்ன?
இழந்ததுன்னு இழந்ததுன்னு என்ன சொல்ல, என் கூட நிறைய நண்பர்கள் இருந்தாங்க, நிறைய அசிஸ்டன்ட்ஸ். நான் அசிஸ்டன்ட் ஆகும்போது நான் ஃபீல் பண்ணுறது இழந்ததுன்னா ஒன்றே ஒன்று தான். நிறைய நான் அசிஸ்டன்ட் ஆகும்போது நிறைய நண்பர்கள் இருந்தாங்க, எனக்கு சீனியராக இருந்தாங்க. நான் படம் பண்ணிட்டேன் நான் படம் பண்ணிட்டேன் அதுக்கப்புறம் நான் படம் பண்ணி ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்க கூட பெருசாக உரையாடல், அவங்க என்கிட்ட பேசலை.
நீ வந்து என்னவா பார்க்கலாம்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஆஃபீஸ் பாய் இருக்கும்போது அசிஸ்டன்ட் இருந்தவங்க கூட நான் பழகிருக்கேன். அப்போ நான் ஆஃபீஸ் பாய், அதுக்கப்புறம் நான் அவங்க கூட அசிஸ்டன்டாக வேலை பார்த்தேன். நிறைய நான் வந்து இப்போ ஏன் ஃபீல் பண்ணால் ஒரு ஐம்பது அசிஸ்டன்டாக எனக்கு தெரியும் நல்லா. அவங்க யாரும் என்கிட்ட வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமோ இல்லை படம் ஃபஸ்ட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமோ பேர் அன்போடையோ அந்த அந்த மரியாதையோட பழகலை. இப்போ வரைக்கும் பெருசாக பேச மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பார்த்தா ஹாய்களோ அது ஒரு பெரிய பெயினாகவே இருக்கு எனக்கு. எதன் அடிப்படையில் இது நிகழ்ந்தது அப்படின்னு. இந்த வெற்றி நம்ம எதுவும் செய்யலை, படம் படம் பண்ணியிருக்கோம், ஜெயிச்சிருக்கோம், இவ்வளோ தானே அப்படின்னு தோணும் எனக்கு. அது வந்து ஒரு பெயினாக இருக்குது எப்போவுமே. கற்றது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆர்ட் ஃபார்ம் சினிமாங்கிற நம்ம சாதாரண சாதாரண நினச்சிட்டு இருந்தோம். அந்த இதுக்கு இவ்வளோ வேல்யூ கொடுக்குறாங்க, மக்கள் உங்களை தேடி பார்க்க ஆசைப்படுறாங்க, உங்கள்கிட்ட பேச ஆசைப்படுறாங்க, உங்களை கருத்துக்களை நம்புறாங்க, உங்கள் கையை சிக்குன்னு பிடிச்சிக்கிறாங்க, உங்களை உங்களை புள்ள மாதிரி நினைக்கிறாங்க, அண்ணன் மாதிரி நினைக்கிறாங்க, தம்பி மாதிரி நினைக்கிறாங்க. அப்படின்னா சினிமா இவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அப்போ நம்ம இன்னும் பொறுப்புணர்வோட வேலை செய்யணும் அப்படிங்கிறது கற்றுக்கிட்ட ஒன்று.
சீரியஸா போறதுனால ஜாலியா கேட்கும். உங்க படங்கள்ல எல்லா படங்கள்லயும் நிறைய இடத்துல மலையாள ஹீரோயின்களுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ரஜிஷா விஜயன், நிமிலா, இது கொஞ்சம் சாதி, இது கொஞ்சம் பாதிப்பு இல்லை, கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு. ஏன் பெங்காலி மராத்திலாம் அவங்களால நடிக்க முடியாதா? தமிழ்நாட்டுல இல்லையா?
எனக்கு நைட்டு திருநெல்வேலியிலேருந்து நைட்டு ஒன்றரை மணிக்கு ட்ரெயின் ஏறினோம்னா காலைல விடிய மூணு மணிக்கு நான் கேரளா போயிடுவேன்.
அது என்ன ஸ்பெஷல்?
ஓகேங்களா? இல்லை இல்லை நான் சீரியஸாக சொல்கிறேன். நான் லா காலேஜ் படிக்கும்போது பசங்களாம் போர் அடிச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் வரும், கொல்லம் ட்ரெயின் நினைக்கிறேன். அதில் ஒன்றரை ஒன்றரை மணிக்கு வரும்.
எக்ஸ்பிரஸ்
அதில் ஏறினோம்னா காலைல கேரளா போயிடுவோம். கேரளாவில் சுற்றிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடுவோம். பக்கம். ஓகேங்களா? அப்படின்னு நீங்கள் உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் திருநெல்வேலி தானே, உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த முகசாயல் நம்ம ஊருக்கு செட் ஆகும். இப்போ நீங்கள் நிகிலா விமலோட முகசாயலோ ரஜிஷா விஜயனோட முகசாயலோ நீங்கள் நம்ம ஊருக்கு செட் ஆகும்னு சொல்ல முடியாது.
தமிழ்நாட்டுக்கு
நல்லா நடிக்கிறாங்க. அதெல்லாம்
ஓகேங்களா? எவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க தமிழ்நாட்டுக்கே செட் ஆகும் அப்படிங்கிற. நான் வந்து கிடாரி படம் பார்த்துட்டு தான் நம்ம நம்ம ஊர் பொண்ணு மாதிரி தமிழ் பொண்ணு நினச்சி தான் நான் பேச ஆரம்பித்தேன். பார்த்தா நான் கிடாரியில் தான் அவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கிடாரியில் பார்த்துட்டு தமிழ் பொண்ணு மாதிரி தான் பேச ஆரம்பிக்கிறேன். அப்புறம் இதுக்கு கர்ணனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ தான் அப்போ தான் தெரிஞ்சு நமக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம நம்ம நினைக்க அந்த முகம் தமிழ் பொண்ணு மாதிரி இருக்குன்னு நினச்சி பேசுவோம். அதுக்கு நம்ம இவங்க இந்த அட்ரஸில் வாழ்றாங்கன்னு தெரிஞ்சு பேசுறது இல்லை. நாம பார்க்குறது அவங்க ஃபோட்டோவையோ அவங்க பண்ண படத்தையோ பார்க்குறோம். அப்புறம் நம்ம அட்ரஸ் செக் பண்ணாதான் தெரியுது அவங்க எங்கேயோ ஊரில் இருக்காங்கன்னு தெரியுது. அப்போ அந்த அட்ரஸ்ல தான் அவங்க கிளம்பி வராங்க. வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க இந்த ஊரை சார்ந்தவங்க, இந்த மாநிலத்தை சார்ந்தவங்கன்ட்டு. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த முகம் இந்த கதைக்குள்ள செட் ஆகுதா அப்படிங்கிறது மட்டும்தான் மெயின்.
சார், இப்ப
கடைசியா ஒரு கேள்வி.
தொடர்ந்து லால் சார் வந்து.
சினிமா மூலமா நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய கருத்துக்கு வந்து கிடைக்கும் வரவேற்புக்கு உங்களுக்கு நிறைவு கொடுத்து.
அதான் சினிமா மூலமாக நிறைவு நிறைவு அப்படிங்கிறது என்னன்னா, நிறைவு பயங்கரமாக நிறைவு கொடுக்குது, நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா வாழையோட வெற்றியெல்லாம் வந்து அது ஒரு மிகப்பெரியான ஒரு பொறுப்புணர்வு. அதுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா அவ்வளோ முழுக்க முழுக்க மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒருத்தனை நம்பியே ஒட்டுமொத்த மக்களும் என் கதையை ஏற்றுக்கிட்டது, என்னைய பார்த்தது. இன்னைக்கு வரைக்குமே வந்து மாரி செல்வராஜுக்காக படம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரல் கேட்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை, பெரிய சந்தோஷம்.
பட் இது எல்லாமே பெரும் பதட்டத்தையும் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, இதை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும், இதை கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய இப்போ என்னையும் எனக்கு பின்னாடி யாராவது படம் பண்ண வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு மேலே அவநம்பிக்கை உருவாக்கிட்டு போயிடக்கூடாது. இப்போ பத்து படம் எடு நாலு நாலு படம் இப்படி எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அது தேட மாதிரி எங்கெங்கேயோ போயிடுவாங்க அப்படின்னு நம்ம நிறைய டேரக்டர்ஸ் பார்த்துக்கோம். நம்மளோட லெஜெண்ட்ஸ் டேரக்டர்ஸ், நம்ம ஃபாலோ பண்ண டேரக்டர்ஸ், நம்ம நாமளே வருத்தப்பட்டிருக்கோம், என்னடா இப்படியான படங்கள் பண்ணிட்டு இப்படி படம் பண்ணுறாங்கன்னு வருத்தப்பட்டிருக்கோம். நமக்கு வரல அப்படின்னா நான் நினச்சிட்டு இருக்கிறது அதுதான், என்னால் முடியல, படம் பண்ண முடியல, உடல் ஒத்துழைக்கல, இல்லை மனம் ஒத்துழைக்கல அப்படின்னா அதோட சினிமா குவிட் பண்ணிக்கிறது நிப்பாட்டிக்கிறது தான் சரியானதாக இருக்கும்னு சொல்லிட்டு வீம்புக்கு நம்ம கேமரா முன்னாடி போய் கட் ஆக்ஷன் நம்ம உட்காந்துட்டு சேர்ல உட்காந்துட்டு சொன்னாலே போதும் அப்படின்னு இருக்குல்ல, ஆ அதுவும்
வெற்றியோடு விரைவு.
சார் லாஸ்டா
அவ்வளோதான்.
சார், உங்க மேல ஒரு ஒரு விமர்சனமும் இருக்கு.
மியூசிக் டைரக்டர்.
ம்
மாரி செல்வராஜ் அவர்கள் நேர்ல பேசுற மாதிரி, இன்டர்வியூஸ்ல பேசுற மாதிரி ஒரு படப்பிடிப்பு தளத்திலேயோ அப்படி கிடையாது, ஒரு மரியாதை குறைவாக நடத்துற விஷயங்கள்லாம் இருக்குன்னு விமர்சனங்கள் வந்து. இந்த விமர்சனத்தை நீங்க பாத்தீங்களா எப்படி?
அந்த விமர்சனத்தை வைக்கிறவங்க லைவ்ல என் படத்தில் வேலை பார்த்தவங்க திருப்பி திருப்பி அவங்களோட வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க கூட சொல் அவங்க தான் சொல்லணும். வெளியே இருந்து நீங்கள் ஒரு வீடு, இப்போ என் என் வீட்டை நீங்கள் வெளியே நிற்கிறீங்க, வெளியே நின்று என் வீட்டை பார்க்க கேட்க ரோட்டை கிராஸ் பண்ணுறீங்க. என் வீட்டுக்குள்ள நான் எங்கள் அம்மா அப்பாவோட சண்டை பேச்சு கத்தி கத்தி கிடப்பேன். சண்டை போடுறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சண்டை போடுறாங்க. நான் எங்கள் அம்மா கட்டி பிடிச்சி விட்டுட்டு இருக்கேன், எங்கள் அப்பா கட்டி பிடிச்சி விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, ஓகேங்களா? அப்படி தள்ளி நின்று பார்த்தவங்க சொல்கிற கருத்துக்கள் அது. என்னைய அதாவது மாரி செல் இதை பேசுகிற யாருமே மாரி செல்வராஜ் எப்படா இவ்வளோ ஓடுறான், இவ்வளோ வேலை செய்கிறான், அவன் ஏன் ஒரு டைரக்டர் தானே, அவன் சேர்ல தானே உட்காரணும், அவன் ஏன் இவ்வளோ கொடூரமாக என் என்னையால் முடியாத ஒன்று என்னோட என்னோட ஆர்டிஸ்ட் நான் கொடுத்ததே கிடையாது. நான் அதை செஞ்சு காமிச்சு நான் உங்களுக்கு கம்ஃபர்ட் ஆக்கி தான் அந்த எல்லா வழியும் முதல்ல நான் வாங்கிட்டு தான் என் ஆர்டிஸ்ட் நடிக்க சொல்லுவேன். அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு ரிஸ்க்கான ஒரு ஷார்ட் இருக்குன்னா முதல்ல நான் அதை பண்ணி காமிச்சிருவேன் அவங்களுக்கு. என்னோட ஹஸ்பண்ட் திட்டுவாங்க பண்ணாதீங்கன்னு சொல்லி, என் வீட்டில் என் மனைவி திட்டுவாங்க. ஆனால் நான் சொல்லுவேன், என்னை என்னை நம்பி வந்திருக்காங்க, அவங்க நான் பண்ணி காட்டு. கிட்டத்தட்ட துருவுக்கு வந்து ஃபுல்லாக நடந்தது அதுதான், அதான் சொன்னேன் ஃபுல்லாக. அதனால வந்து ரொம்ப பழக்கமான ஆள்கிட்ட, ரொம்ப நெருக்கமான ஆள்கிட்ட மட்டும்தான் நான் வந்து கொஞ்சம் உரிமையாக பேசியிருப்பேன் ஒழிஞ்சு, எனக்கு ரொம்ப நெருக்கம் இல்லாத பழக்கம் இல்லாத ஆள்கிட்ட நான் எதுவும் பேசுனதே கிடையாது. என் ப பழக்கமான ஆளும் என்னை நேசிக்கக்கூடிய, நான் நேசிக்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட நான் பேசியிருப்பேன், அவ்வளோதான்.
ஒருவேளை கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ள முடியாத ஒரு பரப்புறாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரியல
அதை கண்டுக்கிறது இல்லை.
Okay sir, okay, thank you.
உங்களை பற்றி தான் என்ன சொல்லுவாங்க. Thank you thank you நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி.
பைசனை பத்தி பேச மறந்துட்டாரு.
நாளைக்கு பார்க்கறது.
ஆ எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் முதல்ல வந்த தாமதமாக வந்ததுக்கு நன்றி. வேலைகள் ஃபைனல் வேலைகள் இருந்துச்சு. அப்புறம் வந்து பைசன் பொதுவாகவே எனக்கு மீடியா வந்து மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. என்னோடய படங்களின் மீது கூடிய படங்கள் மீது கூடிய மதிப்பை அதிகப்படுத்தியது வந்து பத்திரிகையாளர்கள் தான். அவங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. நிச்சயமாக அக்டோபர் பதினேழு பைசன் ரிலீஸ் ஆகுது, பைசன் காளமாடன் ரிலீஸ் ஆகுது. நான் படம் பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்கள் தெரிஞ்சுக்கிறது ஆசையாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.